இதோ தேங்காய் திருவிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? என்ன சமையல்ன்றதை பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. மீன் மீன் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்பா தூங்கிட்டு இருந்தாருப்பா. மீன் குழம்புக்கு ரசம், மீன் குழம்புக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கு. இதில் கொஞ்சமாக லைட்டாக சாப்பாடு இருக்கு. அம்மா, இது மீன் குழம்பு தானேம்மா? மீன் குழம்புங்க. மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எங்கள் அம்மாவோட சமையல் தான். வெங்காயம், தக்காளி, வெந்தயம், பூண்டு, ஜீரகம் எல்லாம் போட்டிருக்காங்க. போட்டு வதக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மீன் குழம்புக்கு தேங்காய் தேங்காய் திருகியாச்சு. திருகிட்டு மூடிட்டாங்க பாருங்க. தேங்காய் திருகிறது ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். நம்ம அருவமனை எடுப்போம் இல்லையா, அருவமனை தேவையில்லை. நம்ம இதுலேயே இது பண்ணிட்டு இந்த மூடி இருக்கும். இதை வந்து நம்ம இதில் மூடி வச்சிடலாம். தேங்காய் திருகி வச்சாச்சு. இது மிளகு ஜீரகம் ரசத்துக்கு தானேம்மா? இதாங்க அம்மா வீட்டு கிச்சன். இது வந்து அஞ்சரை டப்பால அந்த சைஸ் இருக்கும். எல்லாம் தேவையானதெல்லாம் இங்கே இருக்கும். உப்பு ஜாடி நல்லா இருக்கு. சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. ஜன்னல் ஓப்பன் பண்ணலாம்லம்மா? வெளிச்சம் இருக்கும்ல.
ம்.
ஏன் அப்புறம் இஞ்சி பூண்டு வச்சுட்டு அதை மிக்ஸ் பண்ணாத இருக்கு. சண்டே ஸ்பெஷல் எங்க அம்மா வீட்டு சமையல். லோக்.
இந்தாண்ட வந்து இது போட்டுடலாமா?
ம்
மீன் அந்தாண்ட போட்டுருவோமா?
மீன் குழம்புக்கு எல்லாம் அரைச்சி வச்சிருந்தது எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இனிமேல் மீன் கொதிச்சதும் இது சாரி குழம்பு கொதிச்சதும் மீன் போட்டுற வேண்டியது தான். எல்லாம் கரைச்சி வச்சிருந்தோம். அம்மா சமையல் தான். அம்மா வீட்டுக்கு வந்தால் ஃபுல் ரெஸ்ட் தாங்க எப்பயுமே. அடுத்தது நெக்ஸ்ட்டு மீன் வறுவல் இருக்கு. அப்புறம் ரசம். ஒவ்வொரு ஐட்டமாக பார்க்கலாம். தேங்காய் ரெடியாக இருக்குது. தேங்காய்லாம் அரைப்பாங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் சேர்ப்பாங்க அம்மா. கேரளா மெத்தடில் தான் வைப்பாங்க. தேங்காவை தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி கேரளா ஸ்டைலில் தான் வைப்பாங்க. ஏன்னா அம்மா கேரளா இல்லையா, அதனால நல்லா இருக்குங்க அந்த ஸ்டைலில் வைக்கிறதும். மீன் குழம்பு அப்படியே போயிட்டு பேக் போயிட்டு பார்த்துட்டு வரலாம். இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக பார்க்கலாமா?
தேங்காய் வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றணும்.
என்னென்னம்மா?
தேங்காய் வெங்காயம்லாம் மீன் குழம்புல அரைச்சி ஊற்றணும்.
தேங்காய், வெங்காயம், அப்புறம்
அவ்வளோதான்.
அவ்வளோதானே? இது ரெண்டு.
ரெண்டு கருவேப்பிலை.
அப்புறம் பூண்டா
வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் நம்ம வதக்குற மாதிரி மீன் குழம்பு நார்மலாக வைக்கிற மாதிரி வெங்காயம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்டாக இருக்கும். ம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. மீன் பாருங்க, மசாலா தடவி நல்லா ஊறுதுங்க. நெக்ஸ்ட்டு மீன் வறுவலுக்கு தோசைக்கல் கழுவியாச்சு. இதுதான் எப்பயுமே மீன் பொரிக்கிறதுக்கான தோசை தவா, பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் குழியாக இருக்கும். யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சு. தினமும் மீன் இருக்கும். மீன் இல்லாத இருக்கா இல்லாத நாளே இல்லை. எனி டைம் மீன் இருந்துக்கிட்டே இருக்கும். மீன் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தானேம்மா? மீன் பொரிக்கிறது தேங்காய் எண்ணெயில் நீங்கள் மீன் பொரிச்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மீனுடைய வாசனையே வேற லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஒரு டைம். அந்த மீனில் அந்த டேஸ்ட்டு மசாலாலாம் இது பண்ணி அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லே வராது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். தோசை தவா காயுது, நல்லா காயுது. ம்
பூண்டு
என்னதுமா?
பூண்டு பூண்டு
<laughs> தோசை தவா காஞ்சிருச்சு. ஈரெல்லாம் ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவாங்க. மதியான சாப்பாடு தாங்க எல்லாமே, மதியானம் லஞ்சுக்கு தான். ஆமாம், ஊற்றிட்டாங்க. லைவா போதான்னு கேக்குறாங்க. லைவ் தான். அடுப்பு வந்து மீடியம் இதுல தான் வைக்கணும், சிம்ல தான் வைக்கணும். சிம்ல ரொம்ப சிம்மும் இல்லாம ரொம்ப தீ அதிகமாகவும் இல்லாம மீடியமா வச்சு மீன் பொரிங்க. அப்பதான் நல்ல டேஸ்ட் இருக்கும், நல்லா வேகும். கருவேப்பிலை போடுறாங்க பாருங்க. இதுக்கு மேல மீன் வைப்பாங்க. பா பார்க்கும்போதே எச்சி ஊறுதுல்ல. பொரிச்சதும் எப்படி இருக்குன்றத பார்த்துடலாம். இது ஒரு பக்கம் வேகட்டும்.